போர் முடிந்த பின்னர் நாட்டின் இராணுவத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படவில்லை என்று பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். போர் முடிவடைந்ததிலிருந்து கடந்த பதினாறு ஆண்டுகளில் இராணுவத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்ற கூற்றை தம்மால் ஏற்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். தாம் போரில் ஈடுபட்டிருந்த போது இராணுவத்திடம் எண்பது தாங்கிகள் இருந்தன. போர் முடிவடையும் நேரத்தில் அவற்றில் ஐம்பது அழிக்கப்பட்டன. இன்று இராணுவத்தில் சுமார் முப்பது தாங்கிகள் மட்டுமே உள்ளன. இந்த நிலையில் படைப்பிரிவுகளுக்கு தாங்கிகள் தேவை. தனியாக ஆட்கள் இருப்பதும் சில அடிப்படை இராணுவ உபகரணங்கள் இருப்பது மட்டும் போதாது என்று சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அளிக்கப்பட்ட படையினரின் ஐம்பது தாங்கிகளுக்கு பதிலாக ஐம்பது மாற்று தாங்கிகள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். எனினும் அவ்வாறான முனைப்புகள் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. ஒரு தாங்கியை பெற்றுக்கொள்வதற்கு இரண்டு ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. சிறப்பு பணிப்படைகளுக்கு ஒரு சிப்பாயை பயிற்றுவிக்க இரண்டு ஆண்டுகள் அவசியமாகின்றன. ஒரு கொமாண்டோவை பயிற்றுவிக்க இரண்டு ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. எனவே போர் என்பது வானத்திலிருந்து விழும் குண்டுகளுடன் ஆரம்பிக்கக்கூடிய விடயமல்ல. எனவே எப்போதும் எந்த நேரத்திலும் படையினர் தயார் நிலையிலேயே இருக்க வேண்டும் என்று பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார்.